குருவே சரணம் சரணம்.
ஸ்ரீ ஃப்ரீங்களா? பிஸியா இருக்கீங்களா?
ஆ இல்லைங்க ஸ்ரீ, சொல்லுங்க. ஃப்ரீ தான் ஸ்ரீ. எப்படி இருக்கீங்க?
ஆ.
ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றிங்க ஸ்ரீ, தங்களுக்கும்.
<laughs> நல்லா இருக்கீங்களா ஸ்ரீ?
நல்லா இருக்கேங்க ஸ்ரீ.
சொல்லுங்க ஸ்ரீ, கூப்பிட்டு இருந்தீங்க.
ஏங்க எனக்கு இந்த ரெய்க்கினா என்ன பண்ணும்? என்ன தருவாங்க? என்ன சொல்லி தருவாங்க?
ஸ்ரீ ஒரு அற்புதமான பயிற்சிங்க ஸ்ரீ reiki.
என்ன எதுக்காக அது?
எப்படி சொல்றேன்னா, இந்த பிரபஞ்சம் மூலம் நம்ம பிரபஞ்சம் முழுவதும் பிராணசக்தின்னு ஒரு எனர்ஜி இருக்கும் இல்லையா?
ஆ.
அந்த எனர்ஜியை நம்ம எப்படி க- இவ்வளவு நாளா நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க. அந்த எனர்ஜியை கண்ணால பாக்குறது எப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க ஸ்ரீ.
அது எல்லாராலையும் முடியுதா?
ஆஹ் கண்டிப்பா முடியும். பயிற்சி பண்ணோம்னா முடியும் ஸ்ரீ. அதுவும் நீங்களாம் பாத்திரலாம் ஈஸியா. உங்களுக்குள்ள அந்த ச- இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி எல்லாம் நிறையவே இருக்கு உங்களுக்கு.
சரிங்க ஸ்ரீ.
பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இருக்கு உங்க வைப்ரேஷன்ல. அதெல்லாம் கண்டிப்பா பாத்திரலாம். அப்படியே உங்களுக்கு பார்க்க முடியலன்னா மாஸ்டர் ஒவ்வொரு பயிற்சி கொடுப்பாரு, இந்த பயிற்சினால பார்க்கலாம் அப்படின்னு.
ஆ.
நீங்க பார்க்கலாம், எல்லாராலையும் பார்க்க முடியும் கண்டிப்பா. நம்ம பார்த்திருப்போம் ஆல்ரெடி சில பேர்லாம், ஆனா அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது இதுதான் எனர்ஜியா அப்படின்னு.
ஆ. ஆ. சரி, அது எதுக்கு யூஸ்ங்கிற ஸ்ரீ?
அது எப்படின்னா, இப்ப நீங்க வந்து இந்த உடம்பு வந்து நல்லபடியா இருக்கணும்னா நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம், சத்தான உணவெல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இதே நம்மளுக்கு சூட்சும உடல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த சூட்சும உடல் பலகீனம் ஆயிருச்சுன்னா ஒரு எனர்ஜி, சூட்சும உடல், அதுக்கு பேரு சூட்சும உடல். நம்மளை சுத்தி ஒரு சூட்சும உடல் இருக்கு இல்லையா? இறந்துச்சுன்னா அந்த ஆத்மா போயிருது இல்ல, அதான் சூட்சும உடல்.
ஆமா ஆமா ரைட். ஆமா ஆமா அதான்.
புரியுதுங்களா?
ஆ.
அந்த சூட்சும உடலை நம்ம பலப்படுத்திக்கணும். இப்ப மாஸ்டர் நம்ம சடோரிக்கு போகும்போது நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எனர்ஜியை நம்ம தாங்குற அளவுக்கு நம்ம சூட்சும உடலை பலப்படுத்தி வச்சிருக்கணும்.
ஆ. சரிங்க ஸ்ரீ.
சரி, நல்லா இருக்கும் அந்த கிளாஸ், நல்லா இருக்கும். அதுவும் நாங்களாம் ஆன்லைன்ல கத்துக்கிட்டப்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. நீங்க டைரக்ட் கிளாஸ் போறீங்க, இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும் கிளாஸ்.
ஆ. ம்.
ஆன்மீகத்துல பயணம் பண்ற எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இப்ப நீங்க உடம்பு பலம் இருந்தாதான், ஒரு பக்கெட்ல தண்ணி நிறைய இருக்குன்னா உங்க கையில ஸ்ட்ரென்த் இருந்தாதான் அதை தூக்க முடியும்.
ஆ.
புரியுதுங்களா?
ஆ.
அப்ப நம்ம இந்த உடம்பு வந்து அதை தூக்கணும்னா நம்ம இந்த ஸ்தூல உடம்புக்கு நம்மளுக்கு சக்தி தேவை.
ஆ.
இப்ப ரோஹிணி அப்படின்ற உடலுக்கு சக்தி தேவை. இப்ப அதிகமாவே எனர்ஜி கொடுக்குறாரு அப்படின்னா அந்த எனர்ஜி உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வேணும் அந்த சூட்சும உடலுக்கு.
ஆ, இப்ப ஆனா உங்களெல்லாம் புரிஞ்சுக்க முடியுதா அவரு குடுக்குற எனர்ஜி?
ஆஹ்
எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியல ஸ்ரீ. ஆனா சிரிக்கிறது.
அதான் அலறீங்களே, அழுகுறீங்க, சிரிக்கிறீங்க, அதான் எனர்ஜி. அதுதான் நம்மளுக்குள்ள ஏதோ ஒண்ணு செய்யுது. சும்மா வீட்டுல இருக்கும்போது நீங்க உங்களால செய்ய முடியுதா அந்த மாதிரிலாம்? சமாதி நிலைக்கு போக முடியுதா உங்களால?
இல்ல.
ம் அப்ப அங்க அங்க அது நடக்குது இல்ல.
அங்க மாஸ்டர் கூட இருக்கும்போது நடக்குதா இல்லையா?
அங்க நட அங்க நடக்குது சரி.
ஆஹ் அதான் அது. இப்ப கோயிலுக்கு போறோம், ஒரு பழமை வாய்ந்த கோயிலுக்கு போறோம், நம்ம வீட்டுல இருக்கிறோம், நம்ம நம்மளுக்கு அந்த எனர்ஜி இருக்காது.
ம். ஆ. ஆ. ஆ.
ஆனா நீங்க கோயிலுக்கு போறீங்க, அந்த கோயில்ல உங்களுக்கு எனர்ஜி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ. ஆ. ஆ இதெல்லாம் புரிய மாட்டேங்குது எனக்கு.
உங்களுக்கு கோயிலுக்கே நீங்க போனது இல்லையா?
இல்ல போறேன்.
ஆஹ்
போறேன். எனக்கு அந்த எனர்ஜிலாம் வந்து நான்
உங்களை உங்களை அறியாம உங்களை அறியாம உங்களுக்கு ஒரு ஃபீல் உண்டாகுமா? உடம்பெல்லாம் புல்லரிக்கும்.
அ- அதெல்லாம் இருக்கும்.
ஆஹ் அந்த அந்த ஒரு ஃபீலை நீங்க உணர்றீங்கல்ல?
அது வந்து ஏதோ ஒரு இடத்துலதான், எல்லா இடத்துலயும் கிடையாது.
ஆஹ் அதே மாதிரி மாஸ்டர் கூட இருக்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு எனர்ஜி வருது இல்லையா?
ஆ.
அந்த எனர்ஜி நம்ம இது அதுதான் அந்த எனர்ஜி தான். அதை விட இது பெரு அதிகம்.
ஆ.
ஆஹ் அந்த எனர்ஜி நம்ம வீட்லயும் வந்தாலே அதை யோசனை பண்ணா அந்த எனர்ஜி வரணும்.
ஆ.
உங்களுக்கு போக போக தான் ஸ்ரீ தெரியும். இப்பதானே நீங்க வந்து ஒரு மூணு மாசம் தானே ஆகுது.
ஆ.
இப்போ நீங்க ரெண்டு ச கர்ம யோகத்துக்கு வந்திருக்கீங்கல்ல?
ஆமாங்க ஸ்ரீ.
ஆஹ் போக போக உங்களுக்கு தெரியும் ஸ்ரீ. நம்மளுக்கு எடுத்த உடனே நம்மளுக்கு வளர்ந்துருவோமா என்ன? பிறந்த அன்னைக்கே நம்ம வளர்ந்துருவோமா என்ன? இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகணும் இல்லையா?
ஆமா.
அவ்வளோ தூரம்லாம் நம்மளுக்கு போக வேண்டாம். நம்ம மாஸ்டர் கூட பயணப்பட்டுட்டே இருந்தாலே நம்மளுக்குள்ள ஒரு மாற்றங்கள் தெரியும்.
ம், ம்.
கண்டிப்பா நீங்க வந்து சடோரிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, சடோரிக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தீங்கிறது உங்களாலே அனலைஸ் பண்ண முடியும்.
ஆ அது முடியுது.
ஆஹ் அப்ப அது எது? அது அந்த மிராக்கள் தான், நம்மளுக்கே தெரியாம நடக்கிற மிராக்கள் தான்.
ஆஹா.
கர்மயோகம் பண்றதுனாலே நம்மளுக்கே தெரியாம நமக்குள்ள நடக்கும் விஷயம்.
ஆஹா.
ஆஹ் நம்மளுக்கு எல்லா போற பாதையெல்லாம் ஸ்மூத் ஆக்கி கொடுக்கும். நம்ம மனசுல ஒரு ஃபீல் இருக்காது. அதெல்லாம் நினைச்சு இப்போ ஒரு விஷயத்த நினைச்சு நம்ம முதல்லலாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்பெல்லாம் அதை கடந்து போயிருவோம்.
ஆ. ம்.
அப்ப நம்ம முன்ன மாதிரி இல்லையே, இப்ப கடந்து போயிடுறோமே அப்படின்னு நம்மளே நினைப்போம்.
ஆ.
அப்ப அதுதான் அது நமக்கே தெரியாம நமக்குள்ள இருக்கிறது தான் அது, அந்த உணர்வு.
ம். ஆஹா.
உம்
இப்ப பிராண சக்தினா அத அத பார்க்க முடியுமா நம்மளால?
கண்டிப்பா கண்டிப்பா முடியும்.
இப்ப பிராண சக்தி நம்ம பார்க்க முடிஞ்சு நம்மள அதிகரிக்கிறோம் அப்படின்னா மத்த யாரும் நம்மள அடிக்க முடியாதா?
ஆஹா, நம்ம பிராண உடலை பலப்படுத்திட்டோம்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு இதையும் நீங்க கடந்து கடந்து போக போக, இப்ப பேய் இருந்தாலும் சரி பிசாசு இருந்தாலும் சரி நம்ம பக்கம் வராது.
ம்.
ஏன்னா நம்ம பிராணசக்தி நம்ம குரு கூட இருக்கோம் இல்லையா?
ஆ.
பிராணசக்தி அதிகரிக்குது இல்லையா?
ஆமா.
அதனால நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் வராது.
இல்ல எனக்கு அது நிறைய தடுக்குது.
அதான் தெரியுது உங்களுக்கு, நீங்க பேசலயே உங்களுக்கு தெரியுது எனக்கு நீங்க உங்களுக்கு தடுக்குது அப்படின்னு. ஆனாலும் அதையும் மீறி நீங்க போங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
அதாவது ஒண்ணு காசு பிரச்சனை, இன்னொன்னு நீ போக வேணாங்கிற மாதிரி எனக்கு எண்ணம்.
ம்
ஆஹ் அதே மாதிரி மாஸ்டர் கிட்ட சண்டை பண்ற மாதிரி எல்லாமே நடக்குது.
எல்லாம் நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அவரை சண்டை பண்ணணும், அவர் கூட பக்தி இருக்கணும், அவரை நம்ம அம்மாவா பாக்குவோம், அப்பாவா பாக்குவோம்.
ஆ. அப்புறம் நான் போறேன்னு நான் நினைச்சேன்னா, நீ போயிடுவியா, என்ன விட்டு போயிடுவியாங்குது.
கேட்டா ஆமா போவேன், நீயும் வான்னு கூப்பிடுங்க, சரியா போச்சு.
ஆ.
ஆ
ம். அதெல்லாம் யாரு புரிஞ்சு என்ன எனக்கு என்ன எப்படி?
எனக்கு புரியுதுங்க ஸ்ரீ, நான் புரியாமலாம் இல்லை, கண்டிப்பா உங்க மனநிலை புரியுது.
ஆ.
ஆனா நீங்க வந்து அதையும் மீறி நீங்க ஒண்ணு ஒண்ணு செயல்படணும் ஸ்ரீ.
ம்.
அப்பதான் உங்களால மீண்டு வர முடியும்.
ஏ நார்மலாவே நான் இல்ல ஸ்ரீ, நான் நார்மலாவே ஒவ்வொன்றும் புரியுது.
அது சொன்ன ம் ம் ம்
இங்க ஒரு இடம் போறேன்னா ஏன் போறேன்னு நாளைக்கு எனக்கு புரியுது.
ம் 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 ம்
இப்ப அந்த மாதிரிதான் எல்லாமே நடக்குது. ஏன் வந்து அப்ப அப்ப வந்து நம்மளோட கண்ட்ரோல் மீறி எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
ம் சொல்லுங்க. புரியுது புரியுது. உங்க கண்ட்ரோல் மீறி தான் எல்லாமே நடக்குது. ஹலோ,
ஆ.
திடீர்னு காணா போயிடுறீங்க.
இல்ல ஸ்ரீ, இங்கதான் இருக்கேன். எனக்கு தெரியல அது எந்த விதத்துல, அதாவது இது எனக்கு யூஸ் ஆகுமா?
கண்டிப்பா யூஸ் ஆகும் ஸ்ரீ.
இப்ப reiki யூஸ் ஆகும்னா இப்போ நான் இப்போ இப்போ வந்து நான் ஸ்ட்ராங் ஆக முடியுமா?
ம்
என்ன யாரும் அடிக்க ஆ
நீங்களும் ஸ்ட்ராங். நம்ம ஆறா சுத்தம் பண்ணா நம்ம உடம்பே சரியாயிரும்னு மாஸ்டர் சொல்லியிருக்காருல. நம்ம ஆறா நல்லா திடமா இருந்துச்சுன்னா நம்ம உடம்பும் திடமா தான் இருக்கும்.
ஆ ஆ
அப்ப நம்ம பிராண உடல் சுத்தமா இருந்துச்சுன்னா நம்ம உடலும் சுத்தமா தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் ஒண்ணு ஒண்ணு இருக்குங்க ஸ்ரீ.
ஆ ஆ
புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்மளுக்கு ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும்.
ஆ
புரியுதுங்களா? காசு ப்ராப்ளம் இருக்கதான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது.
ம் ம்
நம்மளுக்கு என்னைக்காவது நம்ம என்ன எந்த ப்ராப்ளமும் இல்லாமலா இருக்கிறோம்? கடந்து போகத்தானே செய்யறோம் எல்லாத்தையும்.
ம்
அதனால நீங்க நீங்க தைரியமா போங்க, உங்களுக்கு நல்ல அனுபவமா தான் இருக்கும். உங்க பிராண உடலை சுத்தம் பண்ணுவாரு மாஸ்டர்.
ம்
அதுல கூட உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கலாம்.
ஆ
ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் நாங்க, நீங்க டைரக்ட் கிளாஸ் போறீங்க இல்லையா?
ம் ஆ ஆ
அப்ப பாத்துட்டு உங்க பிராண உடலை மாஸ்டரே கிளீன் பண்ணுவார்ல.
ஓ ஆ
சொல்லுங்க. ஆ அந்த மாதிரிலாம் நடக்கும், நிறைய நடக்கும். நீங்க வந்து இப்பதான் மூணு மாசம் தான் ஆகுது.
ஆ ஆ
நான்லாம் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ம் ஆ
அப்போ நீங்க கர்மயோகம் பண்ணிக்கிட்டே இருங்க. அன்மி ஸ்ரீ எல்லாம் இருந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமா இருக்காங்க தமிழ் ஸ்ரீலாம்.
ஆ
ஆஹ் சொல்லுங்க பார்ப்போம். அதனால நம்ம கொஞ்சம் எடுத்த உடனே நம்மளுக்கு எல்லாம் கிடைச்சிரும்னு நினைக்க கூடாது இல்லையா? நம்மளுக்குள்ள அனுபவம் கண்டிப்பா நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
உங்களுக்கு நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நம்ம முதல்ல சடோரிக்கு போனதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம்?
ம் ம் ம்
கொஞ்சமாவது ஒரு பர்சன்ட் கூடவா நீங்க மாறாம இருந்திருப்பீங்க?
இல்ல நிறைய.
ம் அப்ப அது ஏதோ நடக்குது இல்ல நம்மளுக்குள்ள, நம்ம சூட்சும உடல அது ஏதோ பண்ணுது இல்ல.
ஆமா. ஆமா.
அதே மாதிரிதான் இந்த கிளாஸும் நல்லா இருக்கும். நீங்க reiki கிளாஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கிளாஸ்.
ஆ
இருக்கிறதுலே reiki கிளாஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு இந்த பிரபஞ்சத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்ம நம்ம சோழ சோ நம்ம ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும், பிராண உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு பிளானட்டை பத்தியும் தெரிஞ்சுக்கணும், அங்கெல்லாம் டிராவல் பண்ணணும்.
ஆ ஆ ம் ம் ம்
அது மாதிரிலாம் எனக்கு ஆசை இருக்கு.
அதெல்லாம் டிராவல் பண்ண வைப்பாங்களா?
ஆமா, இந்த கிளாஸ்ல இல்ல, அடுத்தடுத்த கிளாஸ்.
ம். செகண்ட்லயா?
ஆஹா, செகண்ட் தேர்டு ஃபோர்த்து நிறைய கிளாஸ் இருக்கு இதுல. எடுத்த உடனே உங்களை கூட்டு போய் அங்க விட்டாங்கன்னா என்ன ஆகுறது?
ம். சரி, நீங்க எத்தனை எத்தனை இது முடிச்சிருக்காங்க நீங்க?
திரும்பி வர மாட்டீங்களா? நான் நான் ஃபர்ஸ்ட் தாங்க ஸ்ரீ முடிச்சிருக்கேன்.
ஆஹா.
இன்னும் அடுத்தடுத்து. ஆனா நிறைய பேர் நிறைய முடிச்சிருக்காங்க.
ஆ.
ஆனா நான் இந்த கர் கற்பகம் ஸ்ரீ நிறைய முடிச்சிருக்காங்க, தமிழ் ஸ்ரீலாம் நிறைய முடிச்சிருக்காங்க, சரவணா ஸ்ரீ இவங்கெல்லாம் நிறைய பண்ணிருக்காங்க. நான் இப்பதானே வந்தேன்.
ஓ சரி சரி.
அதனால இப்பதான் எனக்கு இந்த ஆன்லைன் கிளாஸே எனக்கு கிடைக்கல. ஆன்லைன் கிளாஸ் மட்டும் தான் கிடைச்சது. நான் வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் reiki கிளாஸே மாஸ்டர் நடத்துறாரு.
ஓ, அதுக்கு முன்ன நடத்தலைங்களா?
ஆமா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் reiki கிளாஸ் நடத்துவாங்களாம்.
ஓ, இந்த இப்ப இப்ப போடுறது ஒண்ணுதான். அப்புறம்
ஆமா, அதுக்கப்புறம் செகண்ட் போடுவாங்க. ஆமா, அடுத்து வந்து அடுத்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் நடத்தும் நடப்பாங்க நடத்தும். அதுக்கப்புறம் செகண்ட் லெவல் வேணா நடத்துவாங்க. செகண்ட் லெவலுக்கும் நான் கண்டிப்பா நான் வரணும். செகண்ட் லெவல் எப்பனும் நான் வந்துடணும் அப்படின்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஆமா, ஏன்னா நான் ஆன்லைன்ல ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சிட்டேன். எனக்கு அதுவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆன்லைன்ல ஃபர்ஸ்ட் லெவலே ஆன்லைன்லயே பிடிச்சிருந்தப்ப மாஸ்டர் கிட்ட டைரக்டா கத்துக்கும் போது நிறைய பிடிக்கும் இல்லையா?
சரிங்க சரி.
உம் ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம் எப்படியோ ஒவ்வொருத்தவங்களுக்கு இப்ப ஒருத்தவங்களுக்கு கோயில் குளம் போறது ரொம்ப பிடிக்கும். அப்ப அவங்களுக்கு வந்து நீங்க காசிக்கு போங்க அப்படின்னு சொன்னா அவங்க ரொம்ப அப்படியே புண்ணியமா நினைப்பாங்க. ஐயோ நம்மள காசிக்கு கூப்பிடுறாங்களே, என்னை விட புண்ணியஸ்தன் வேற யாரும் இல்லையேன்னு நினைப்பாங்க. இதே இமயமலையை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா அதை விட பெரிய விஷயமா நினைப்பாங்க இல்லையா?
பெரிய விஷயம் ஆமா,
அது மாதிரிதான் ஸ்ரீ எல்லாமே. நம்மளை விட ஒரு ஒரு விஷயம் மேல போனோம்னா நம்மளுக்கு இதை விட இதை விட புதுசு புதுசாதான் அனுபவம் கிடைக்கும். அப்ப எனக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தை பாக்கணும், அத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு ஆசை இருக்கு. ஸ்டார் எல்லாம் பார்த்து நான் ரொம்ப பிரமிப்பா பார்ப்பேன், ஸ்டாரு வானத்தை. அப்ப வந்து எனக்கு வந்து இந்த பயிற்சி எனக்கு ஒரு அற்புதமான பயிற்சி தானே. அப்ப நம்ம பிராண உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புற பயிற்சி ரொம்ப அற்புதமான, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது அற்புதமான பயிற்சி. அத வந்து டைரக்டா என்னால கத்துக்க முடியலையே அப்படின்னு தான் ஒரு ஃபீல். சரி செகண்ட் கிளாஸ்க்கு போய்க்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டு அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத் ஆன்மா என்ன நினைக்குதோ அதுதான். கோயில் குளம்னு போறவங்களும் இருக்காங்க, தியானம்னு போறவங்களும் இருக்காங்க, சினிமா பார்க் பீச்சுன்னு சுத்துறவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க என்னென்ன பிராப்தத்தோட பிறக்குறாங்களோ அது மாதிரிதானே நடக்கும். அவங்கவுங்க கர்ம வினையை பொறுத்து தானே ஸ்ரீ எல்லாமே நடக்கும். ஆனா நம்ம இந்த தடவை நம்ம குருவை சந்திச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கோம். இல்லாட்டினா எத்தனையோ பேர் இருக்கும்போது நம்மளுக்கு இவ்வளவு கிரேட்டான குரு கிடைப்பாரா சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு படிநிலையா உயர்த்திட்டு போறாரு. ஒருத்தவங்க கால்ஸ் பேசும்போது ஒரு ஸ்ரீ சொன்னாங்க, யாருன்னே தெரியல, என்கிட்ட கால்ஸ் பேசுறாங்க. ஒருத்தவர் பேசுறாரு, ராஜ்குமார் அப்படின்றவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து நான் உங்களை மாதிரி எனக்கு பத்தாயிரம் கட்டி நான் ஒரு கிளாஸ்க்கு போனேங்க. ஆனா திடீர்னு அவங்க எனக்கு எனர்ஜி எல்லாம் தூண்டி விட்டாங்க அதிகமா. அது என் கூட சேர்ந்து பத்து பேர் கிளாஸ் பண்ண அட்டன் பண்ணாங்க. அந்த பத்து பேர்த்துல மூணு பேர் இறந்தே போயிட்டாங்க, நாலு பேர் வந்து பைத்தியமா திரியுறாங்க. அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியலங்க.
ஐயோ.
ஆ எங்களுக்கு பாட்டு சக்தியை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ. ஆ.
அப்ப நம்மளுக்கு குரு எப்படி கிடைச்சிருக்காரு? ஒவ்வொரு படிநிலையா நம்மளை கூட்டிட்டு போறாரு.
ஆ.
புரியுதுங்களா? எடுத்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துட்டா நம்ம அப்படிதான் பைத்தியக்காரத்தனமாவோ இல்ல நம்மளுக்கு உயிருக்கோ ஆபத்து இருக்கும்.
ஆ.
ஆனா அவருக்கு தெரியுது இல்லையா?
ஆ.
ம் ம் அப்ப நம்ம எதுக்கு தகுதியானவங்களோ அந்த அளவுல இருந்து தான் நம்மளை படிப்படியா ஒவ்வொரு எடுத்தோட்டி மாடிக்கு கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் கொண்டு வந்து முதல் நிலையிலேயே விட்டுறாரு மாஸ்டர்.
ஆமா. ஆமாமா. ஆ.
ஒவ்வொரு படியா ஏறி நீ மேல வா அப்படின்னு.
ஆ. ஆ.
ஆனா மாடியில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம.
ஆ.
சடோரிங்கிறது அவ்வளோ அற்புதமான பயிற்சி. அங்க என்ன கிடைக்கும்னு தெரிஞ்சுட்டு மறுபடியும் கூட்டிட்டு வந்து கீழே விட்டுட்டு ஒவ்வொரு படியா வா நிதானமா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆஹ் அப்ப பாருங்க நம்மளுக்கு கிடைச்ச குரு எவ்வளவு பெஸ்ட், நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கோம்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இருக்கு, அப்படிதான் நான் நினைக்கிறேங்க ஸ்ரீ.
கண்டிப்பா. ம்.
நீங்க?
இல்ல உண்மதான் ஸ்ரீ. இல்ல இல்ல உண்மதான் ஸ்ரீ.
<laughs> ஆமா.
ம்.
அப்ப வந்து ரொம்ப என்னமோ ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கோங்க ஸ்ரீ.
ம்.
எனக்கெல்லாம் எவ்வளவு ப்ராப்ளம் தெரியுமாங்க ஸ்ரீ ஃபேமிலில.
<laughs> ஆ.
எல்லாம் சாந்தி ஸ்ரீ என்னைய பார்த்து சரி ஒரு தடவை சடோரிக்கு வந்து பாரு, இவ்வளோலாம் விளக்கமே சொல்ல அவங்க, நீ வந்து பாரு அப்படின்னாங்க.
ஆ. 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 ஆ.
ஃபர்ஸ்ட் தடவை பணம் கட்டி என்னால வர முடியல, அடுத்த தடவை தான் நான் வந்தேன்.
ஆ. ஆ.
வந்தா அதுக்கப்புறம் என் எனக்கு என்னுள்ள மாற்றம் என்னுள்ள ஏற்பட்டு நமக்குள்ள மாற்றம் ஏற்பட்டாலே நம்ம ஃபேமிலி சுத்தி எல்லா மாற்றமும் ஏற்படும்.
ஆமா, ஆமா.
புரியுதுங்களா? நம்ம கோவப்பட்டா நம்ம ஃபேமிலியில எல்லாம் கோவப்படுவாங்க.
புரியுதுங்க ஸ்ரீ.
நம்ம கூலா பேசணும்னு நம்ம ஃபேமிலியிலும் கூலா தான் பேசுவாங்க.
ஆமா.
அது எடுத்தோட்டு இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு வந்து நாளைக்கே நடந்துராது, கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும்.
ஆமாங்க ஸ்ரீ. அ கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும்.
அது மாதிரிதான் ஸ்ரீ எல்லாமே.
ம், ஆ. ம். சரிங்க ஸ்ரீ.
எனக்கெல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம். என் ப்ராப்ளத்தெல்லாம் எப்படி இவ்வளோ கரைச்சாங்க அப்படின்னா நான் எவ்வளோ குருவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம், ம். கலந் ம். ஆ.
அந்த அளவுக்கு ஸ்ரீ என்னோட ப்ராப்ளம்லாம்.
சரிங்க ஸ்ரீ.
சரிங்களா? இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா,
அவரு ஆ, ஆ.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட நான் பேசிட்டு இருந்தேன்.
ஆஹா.
எப்படிடி இருக்க அப்படி இப்படின்னு அந்த அக்கா கேட்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கேக்கா அப்படி இப்படின்னு சொன்னப்ப, ஏன்டி இப்போ அவங்க எப்பயாவது தான் கூப்பிடுவாங்க.
ம்.
போன தடவை கூப்பிடும்போது அழுது வழிஞ்சுகிட்டு இருந்த, இப்ப என்ன ஒரே சிரிச்ச மணிக்கமா இருக்க
<laughs> ஆ, ஆ.
அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொன்னதும் இல்லாம எங்க அம்மாவுக்கு போன் போட்டு, அக்கா என்ன நடந்துச்சு, சுஜா சிரிச்சுக்கிட்டே அவ சிரிப்பு எனக்கும் தொத்திக்கிச்சுக்கா,
ஆஹா. ஆ. <laughs> ஆ.
என்னக்கா நடந்துச்சு அப்படின்னு அப்புறம் எங்க அம்மா கிட்ட போன் பண்ணி எங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க.
ஆஹா.
அஹ் அப்ப பாத்துக்கங்க, என்ன என்னோட மனநிலை தானே எல்லாத்தையும் மாத்துது.
ம்.
நம்ம நம்ம மனநிலை நமக்குள்ள எல்லாமே மாத்துறது நம்ம குரு.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. ஆ, ஆ.
இது கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும், எடுத்த உடனே எல்லாம் நடந்துடாது.
குளிச்சிட்டேங்க கார்த்தி.
மாதிரி உம் எல்லாமே நடக்கும் ஸ்ரீ, நமக்குள்ள மாற்றம்.
ஆ, ஆ.
எங்க வீட்டுக்காரெல்லாம் ஃபர்ஸ்ட் தடவை நான் போனப்ப நாமக்கல் போனப்ப சாந்தி கூப்பிட்டுச்சு.
ஆ. ஆ.
சாந்தியை பத்தி அவருக்கு தெரியும், ஏன்னா எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லைங்க ஸ்ரீ, அவர் வந்ததில்லை, இன்னுமே வந்ததில்லை.
அவரும் வந்திருக்காருங்களா? ஆஹா.
ஃபர்ஸ்ட் தடவை நான் நாமக்கல் போறேன் அப்படின்னு சொன்னப்ப சாந்தி தான் நான் கூட்டிட்டு போறேங்கன்னு சொல்லவும் ஒன்னும் சொல்ல, ஏன்னா சாந்தியை பத்தி தெரியும் எங்களுக்கு.
ஆஹா.
தனிப்பட்ட முறையில சாந்தி ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அவங்க டாக்டர் தானே, பிசியோ இந்த ஆமா.
ஆஹா. சாந்தி டாக்டரா? அப்படியா?
உம் அதனால அவர்கிட்ட அவங்க கிட்ட சாந்தி ஸ்ரீ கிட்ட நாங்க ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்.
ஓ!
அப்ப அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு மேரேஜ் குழந்தைங்கன்னு அவங்க வேற பக்கம் போயிட்டாங்க, நாங்க வேற பக்கம் வந்துட்டோம்.
ஆ.
அவங்கள பார்க்கவே முடியல.
சரிங்க சரிங்க.
யதார்த்தமா அவங்கள பார்த்தோம். அதான் பாத்துக்கோங்க, குரு அருள்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ. ஆ, ஆ.
பத்து பன்னெண்டு வருஷமா பார்க்காதவங்கள அன்னைக்கு பார்த்து அப்புறம் மறுபடியும் சரி நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம், ம்.
அவர் ஒன்னும் சொல்லலை.
ம்.
ஆனா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னை எவ்வளவு நக்கலா பேசினாரு தெரியுங்களா?
ஆ. ஆ. ஓ!
ஆக்சுவலா எங்கேயுமே போனதில்லை.
அதனால இல்ல, இல்ல.
எ- ஒண்ணு எங்க அம்மா கூட்டிட்டு போவாங்க, இல்லாட்டினா இவர் கூட.
அது கூட எங்க எங்க போன அது எங்க போன சொல்லிட்டு தான் போயிருப்பீங்க.
ம் ம் ஆமா தெரியும்.
அது ஏன் அப்படி கேட்பானே?
ஆனா அப்படி கேப்பாரு.
ம், ம்.
ஆனா இப்ப ஒரு வருஷம் ஆச்சு.
ம், ம். ஆ.
இப்ப என்ன சுஜா satori போலையாங்கிறாரு.
ம். ஆஹா.
அப்ப அவருக்குள்ள எவ்வளவு மாற்றம் சொல்லுங்க பாப்போம்.
ஆஹா. ஆமா.
இருக்கா இல்லைங்களா சொல்லுங்க?
ஆமா. வீட்ல உங்களுக்கு உங்களுக்கு இருக்கவே அவருக்கு வருது.
ஆஹ் ஆஹ் அதான் சொல்றேன்.
ஆ.
ஆஹ் இல்லாட்டினா இந்த இந்த மாற்றங்கள்லாம் கண்டிப்பா எ- நான் செய் ஒவ்வொரு கர்மயோகம் செய்யறதுனால எனக்குள்ள மாற்றங்கள் வரும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ, ஆ. ஆஹா. ஆ. ஆ, ஆ.
பிரியங்கா ஸ்ரீன்னு ஒரு ஸ்ரீ இருப்பாங்க, அவங்கதான் நம்மளுக்கு எனக்கு சொன்னாங்க, கர்மயோகம் பண்ண பண்ண நம்மளுக்குள்ள நம்ம மாற்றம் வரும், நம்ம ஃபேமிலிலயும் மாற்றம் வருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ, ஆ.
அந்த ஒரு வார்த்தையை நான் வேத வாக்கா எடுத்துக்கிட்டு நான் கர்மயோகம் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆ.
எனக்குள்ள ஒரு மாற்றம்.
ஆ.
அது எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் மாற்றம். இப்ப நான் போ போனு சாந்தி கிட்ட இருந்தோ கற்பகம் ஸ்ரீ கிட்ட இருந்தோ போன் வந்தா பயந்துக்குவேன். ஐயோ போன் அப்ப கிளாஸ் போயிட்டு வந்து எப்படி இருந்துச்சு கிளாஸ் அப்படின்னு சும்மா வெரிஃபிகேஷன் இப்ப நீங்க எனக்கு பண்றீங்க.
ஏங்க சரி? அ. ஆஹ. அ.
அப்ப இவர் ஏதாவது சொல்லிருவாரோ அப்படின்னு யோசிப்பேன்.
ஆமா. ஆ.
ஐயோ தெரியாம திருட்டுத்தனமா பேசுவேன் தெரியுங்களா?
ஆ, ஆ. அ.
அப்படிலாம் இருந்தேன்.
ஆ, ஓ!
இப்ப அவரே சுஜா அந்த உனக்கு போன் வந்திருக்கு, கற்பகம் ஸ்ரீ கூப்பிடுறாங்க இந்த அப்படின்னு கொடுப்பாரு.
ஆ, ஆ. ம். அவரே தராரு.
அதுல கற்பகம் ஸ்ரீன்னு எழுதியிருப்போம் இல்லையா?
ஆமாமா. ஆ.
ஆஹ் இந்தா ச- சுஜா இந்தா போன் வந்திருக்கு, இந்தா கற்பகம் மேம் கூப்பிடுறாங்க அப்படிம்பாரு.
ம். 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 அ, அ. அ.
என்ன சாந்தி கூப்பிடுது திடீர்னு அப்படிம்பாரு.
ஆஹ. ஆஹ.
அப்ப இதெல்லாம் ஒரு மாற்றம் தாங்க ஸ்ரீ. நான் அவர்கிட்ட இருந்து ஒரு சின்ன சின்ன மாற்றத்தையுமே நானு மதிக்கிறேன்.
ம். ஆ. ஆ, ஆ.
இதனாலதான் நடக்குது அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆ, ஆ, ஆ.
நம்பிக்கை தானேங்க ஸ்ரீ எல்லாமே.
ம். ஆமாங்க ஸ்ரீ.
கண்டிப்பா எனக்கெல்லாம் மாறுதல் நடக்குதுன்னா அது கண்டிப்பா மாஸ்டரால மட்டும்தான்.
ஆ, ஆ, ஆ.
ஆமா ஸ்ரீ. அதனால நீங்க எடுத்தோட்டே அப்படி இல்லைங்க ஸ்ரீ, அப்படி இல்லைங்க ஸ்ரீ, புரியாம இல்ல.
நான் தான் என்ன பண்றதுன்னே புரியல ஸ்ரீ. அ, அ.
நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிஃப்ட வந்து சந்தேகத்தோடையும் ஒரு அவநம்பிக்கையோடையும் இதனால நம்மளுக்கு என்ன யூஸ் ஆகுது அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் நீங்க அதை ஹேண்டில் பண்ணாதீங்க.
அது ஆ. அ. ஆ.
எதா இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துருக்கு, புரியுதுங்களா?
ஆ. ஆ.
ஆ? அப்ப அது நல்லதாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு, கடவுள் மேல கூட இல்ல குரு மேல பா- பாரத்தை போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு செய்யுங்க.
ஆ.
குருவே சரணம் அப்படின்ட்டு நீங்க செய்யுங்க, எது வேணாலும் நடக்கும்.
இது நம்மளுக்கு ஓகே ஆகுமா ஓகே ஆகாதா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எல்லாத்தையும் கத்துக்கங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா கிளாஸும் தெரிஞ்சுக்கிட்டா கிடக்கு, நம்மளுக்கு யூஸ் ஆனாதான் கத்துக்கணும்லாம் இல்ல இல்ல. மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அன்னைக்கு ஒரு தடவை சொன்னாரு, ஆன்மீகத்துல பயணம் பண்றவங்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஜோதிடம் முத கொண்டு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
ஆனா அதுக்குள்ள ஆராய்ச்சியா ரொம்ப டீப்பா இறங்கக்கூடாது, ஏன்னா அதுக்கே ஒரு பிறப்பு வேணுமா.
ஆ, ஆ.
ஆனா அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு வேண்டாம், தேவையில்ல.
ஆ.
எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ, ஆ.
அது மாதிரி உங்க இப்ப உங்களுக்கு மகாமந்திரம் தெரியுமா?
ஆ.
ஓ தெரியுமே அப்படின்னு நீங்க சொல்லலாம், ஏன்னா கத்துக்கிட்டீங்க. மகாமந்திரம் கத்துக்கிட்டீங்களா, சூத்திர தியானம் கத்துக்கிட்டீங்களா?
ஆமா ஸ்ரீ. ம். ரெண்டுமே ஸ்ரீ.
உம் அப்போ அது தினசரி செய்யற ஒவ்வொரு செயலையும் தியானமா எப்படி செய்யறது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும், ஏன்னா கத்துக்கிட்டீங்க.
ம். ஆமா.
அதை நீங்க ஃபாலோ பண்றீங்கன்றது வேற, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா.
அப்ப நம்ம அடுத்த நிலைக்கு போகலாம். இதை விட இன்னும் பெஸ்டா ஏதாவது கிடைக்கும், அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
அதை விட பெஸ்டா கிடைச்சிச்சுன்னா அது அப்படிதான் போய்கிட்டே ஒவ்வொரு படியா நம்ம போய்கிட்டே தான் இருக்கணும் ஸ்ரீ.
ம். ம், ம், ம்.
சரிங்களா?
ஆ சரிங்க ஸ்ரீ.
எந்த ஒரு இது இல்லாம ஓகே. நம்மளுக்கு காசு என்னங்க ஸ்ரீ, நம்மளுக்கு கோடி கணக்குல கொடுத்தாலும் நம்மளுக்கு பத்தாம தான் போகும்.
ம். ஆ, ஆ.
அது உண்மைதானே?
ஆ. உண்மைதாங்க ஸ்ரீ.
கோடி ரூபாய் இப்ப சம்பாதி, இப்ப நம்மளுக்கு வந்து கோடி ரூபாய் கிடைச்சாலும் என்ன பண்ணுவோம்?
கிடைச்சாலும் அது எங்கனாச்சும் போய் நிலம் வாங்குறேன்னு போட்டு.
ஐயோ வாங்கி முடிச்சுட்டு என்ன சொல்லுவோம்? ஐயோ இதுக்கு பணம் பத்தலையேன்னு தானே சொல்லுவோம்.
ஆ. ஆமா.
ஆஹ் அப்புறம்
அதுவும் பேரரசு இந்த உலகத்தையும் வாங்கி போடுவோம்.
ஆஹ் அப்புறம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஸ்ரீ.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் satoriக்கு வர்றதுக்கு எனக்கு பணமே இல்லை.
ம்.
நீங்க என்ன நினைச்சாலும் நினைச்சுக்க, ரெண்டு மிஷின் வச்சிருந்தேன், ஒரு மிஷினை வித்து தான் நான் வந்தேன் தெரியுங்களா?
ம். ஐயோ! ஐயோ!
ஏன்னா எனக்கு எனக்கு அவ்வளோ ஒரு பிடிக்கும் எனக்கு ஆன்மீகம்.
ம். ம், ம். ஆ.
ஆன்மீகம்ன்றதை விட இந்த ஸ்தலங்களுக்கு கோவில் குளத்துக்கெல்லாம் போறதுக்கு, வீட்டுல பூஜை பண்றதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு சும்மா ஸ்டார்டிங்ல பண்ணுனேன் அது மாதிரி ரொம்ப தீவிரமா நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிடுற அந்த மாதிரிதான் இருந்தேன் ஒரு காலத்துல.
ஆ, ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இவர் கொடுத்த மனநிலை, இவர் கொடுத்த ஒரு அந்த வேதனையில வந்து நான் சாமியே கும்பிடுறதை விட்டுட்டேன்.
ஆ. ஆ, ஆ, ம்.
கோயிலுக்கே போறதவே அவாய்ட் பண்ணிட்டேன். வீட்டுல தீபம் போடுறதவே மறந்துட்டேன் தெரியுங்களா?
ம்.
நான் வீட்டுல சாமியே கும்பிட மாட்டேன். அது என்னன்னே தெரியல, எனக்கு மனசே வரல.
ஸ்ரீ நான் ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க ஸ்ரீ நான் சாமி வீட்டுல கும்பிட்டு.
ஆஹ் அப்படி நம்மளுக்கு வராது.
ஆ.
ஏன்னா நம்ம அந்த நிலையும் கடந்துட்டோம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
இல்ல. இ- இங்க வர்றதுக்கு முன்னமே அந்த மாதிரி எனக்கு ஒரு மென்டாலிட்டி வந்துடுச்சு.
ஆஹ் அதான் சொல்றேன், அந்த நிலைக்கு நம்ம இது இந்த சாமி
அந்த நிலையில இல்ல, அந்த மாதிரி என்ன மாத்தி வச்சிருக்கிறாங்க. நல்லா சாமி சாமி
ஆஹ் இல்லைங்க ஸ்ரீ, மாத்திலாம் வைக்கல. இப்ப நான் சாமி கும்பிடல, என்ன யாரு மாத்தி வச்சிருக்கா? நம்மளுக்கு அப்படி இல்லைங்க ஸ்ரீ, நீங்க அப்படி யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து அந்த நிலையை கடந்து நம்ம இன்னும் மேம்பட்ட நிலைக்கு வந்துட்டோம்.
ஆ, ஆ. ம், ம்.
புரியுதுங்களா?
ஆ, ஆ.
சாமி கோவில் அப்படின்னு நம்ம நினைக்காம எனர்ஜி விஷயமா நம்ம வந்துட்டோம். ஒரு கல்லை பார்த்து எனர்ஜி வாங்கிக்கிறோம், ஒரு சாமியை பார்த்து எனர்ஜி வாங்கிக்கிறோம்.
ஆ, ஆ. ஆ.
அதை அதுக்கிட்ட கும்பிட்டுக்கிட்டே நிக்காம இதையும் கடந்து ஒரு எனர்ஜி நமக்குள்ளே இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ.
அதுக்கு அது ஒரு அடித்தளம் அப்படின்னு நீங்க யோசிங்க. நான்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாமி எல்லாம் ஒரு பெரிய ட்ரம்முக்குள்ள போட்டு விளக்கு கிழக்கு எல்லாத்தையும் ஒரு ட்ரம்முக்குள்ள போட்டு என் கோவில் கோவிலா வந்து உன்னை கும்பிட்டேன், நீ என்னை இப்படி பண்ணிட்டேன்னு எல்லாத்தையும் ட்ரம்முக்குள்ள போட்டு மூடி வச்சுட்டு இனி உன்னை எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க மாமியார் வீட்டுல கொண்டு போய் போட்டேன் அந்த ட்ரம்மை.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்கதான் ஒண்ணு ஒண்ணா எடுத்தாங்க, நான் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் சாமியே கும்பிடல, என்ன நினைச்சாலும் செஞ்சுக்க, சாமி தீபமே போட மாட்டேன்.
நானும் இப்ப அப்படிதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். யோகிராம் சுரத்குமார்லாம் அவ்வளவு இஷ்டம் எனக்கு. போட்டோலாம் வெளியில இருந்த போட்டோலாம் தூக்கி எல்லாம் உள்ள வச்சுட்டு நேத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் எல்லாத்தையும். வீட்டுல இந்த ரூம்ல இருக்கிற சாமி போட்டோலாம் எதை கிடக்குதுன்ட்டு விட்டேன்.
ம்.
கிளீன் பண்ணி எடுக்கிறேன்.
ம்.
ஏன் எல்லாம் எடுக்கிறேன்னாரு. இல்ல இல்ல நான் கிளீன் பண்ண எடுக்கிறேன் அப்படின்ட்டு. நான் எடு நான் எடுத்தது போய் பொட்டிக்கல எதனா ஒரு பாக்ஸ் வச்சு போட்டுடலாம் அப்படின்னு.
அதான் அது மாதிரி.
உம் அந்த மாதிரிதான் மென்டாலிட்டி இருக்குது. ஏன் வெறுத்து போச்சு நம்ம.
அது வந்து அடுத்த லெவலுக்கு நம்மள நம்மள இன்னொரு பரிமாணத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு கூட அது இருக்கலாம் இல்லையா?
ஆ, ஆ,
ஆஹ் ஒவ்வொரு நிலையில கடந்து தானே வரணும். ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடணும், கோவிலுக்கெல்லாம் போகணும், அதுக்கப்புறம் அது முடிஞ்சு நமக்குள்ளேயே இருக்கிறத தேடணும்.
ஆ, ஆ,
இப்ப நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு வந்துட்டோம். நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கறத குரு மூலமா தெரிஞ்சு நம்ம அடுத்த லெவலுக்கு வந்துட்டோம். அதனால நம்மளுக்கு அதுல நாட்டம் இருக்காது.
ஆ,
ஆமா, நம்ம நமக்குள்ளேயே ஆனந்தம் இருக்கும்போது நான் எதுக்குடா உங்க கோயிலுக்கெல்லாம் வந்து நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு. இப்ப மாஸ்டருமே siddhar கோயில்களுக்கெல்லாம் போனாங்கன்னா அங்க எனர்ஜியை வாங்கிக்கிறாங்க இல்லையா? அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்றதுக்கு தான் கோவில், பழைய பழங்கால கோயிலுக்கு கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஆ.
அந்த மாதிரி எனர்ஜி தான் இந்த கிளாஸே, reiki கிளாஸே.
இப்ப அதெல்லாம் புரியுமா இப்ப இந்த கிளாஸ் போனோம்னா?
ஆஹ் புரியும். எனர்ஜி எல்லாம் நம்மளுக்கு ரிசீவ் ஆகுறதெல்லாம் தெரியும். உங்களுக்கு புல்லரிக்குது இல்லையா கோயிலுக்கெல்லாம் போனா உடம்பெல்லாம் சிலுக்கும்ல, அப்ப அந்த எனர்ஜி வர்றனால தானே உங்களுக்கு சிலுக்குது.
ஆ, அல்ல அது
அப்போ உங்களுக்கு சிலுக்குது அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு நடுங்க ஆரம்பிச்சுட்டு ஒரு மாதிரி வைப்ரேஷன் வந்துருது உங்களுக்கு. நான் கவனிச்சேன்.
ஆ,
அது வந்து இன்னும் கொஞ்சம் உங்க ஆத்ம சரீரத்தை இன்னும் பிரா பிராண சரீரத்தை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தும். அது
ஆ,
வலுப்படுத்துனா நீங்க ஒரு விழிப்பு நிலையோட நம்மளுக்கு நம்ம இப்படி பண்ணுது, நம்மளுக்கு பண்ணுது, நம்ம இருக்கணும் அப்படின்னு விழிப்போட நம்ம பார்க்க ஆரம்பிப்போம் எல்லாத்தையும்.
ஆ,
ம் நல்லா இருக்கும் ஸ்ரீ, போய் பாருங்களேன். என்னத்த போய் ஆயிர போகுது, எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணுங்களேன்.
ஆ.
<laughs> ஏங்க ஸ்ரீ?
இல்ல இல்ல ஸ்ரீ, நான் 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 ஒரு பிரச்சனையில இருக்கேனா, அடி வாங்கிட்டே இருக்கேனா.
ம் ம் ஆமா, அடிச்சுட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்கு ஒண்ணு ஒண்ணு வந்துட்டே தான் இருக்கும், ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும்.
அது
ஆனா அதுக்கு அப்படியே அந்த ப்ராப்ளம் வரும், ஆனா அதுக்கு உண்டான சொல்யூஷனும் பின்னாடியே வரும்.
ஆஹ் எனக்கு ரொம்ப இப்படி நடக்கிறதெல்லாம் அதிசயமா இருக்கு ஸ்ரீ.
புரியுதுங்களா?
எனக்கு வந்து என்னை என்னை சுத்தி நடக்கிறதெல்லாம் அதிசயமா இருக்கு.
ம் எனக்கு ஒண்ணுமே கேட்கல நீங்க பேசுறது. இவ்வளவு நேரம் நல்லா கேட்டுச்சு.
ஆஹ் எனக்கு நடக்கிறதெல்லாம் அதிசயமா இருக்கு எனக்கு.
ம்
ஆஹ் என்னால நம்ப முடியல, ஏன் நடக்குது என்கிட்ட.
எல்லாமே என்ன நடக்குது அதிசயம் அப்படின்னா?
ஓ இப்ப என் அது நிறைய ஸ்ரீ இருக்குது.
இல்லைங்க ஸ்ரீ, ஒண்ணு சொன்னாதானே நான் புரிஞ்சுக்க முடியும்.
அது
அதிசயம் நடக்குது, மிராக்கல் நடக்குதுன்னா அது நான் புரிஞ்சுக்கணும்ல.
எனக்கு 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 ஒருத்தர் போட்டிருக்கிற சட்டை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க.
ஆ கழட்டிடுவாரா?
ஆஹா, அவங்க சட்டை ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கப்புறம் அவங்க போடவே மாட்டாங்க.
ஆ
கிழிஞ்சி போய் போடவே இல்லை, போட போட முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
ஸ்ரீ இதெல்லாம் உங்களுக்கு வந்து எப்படின்னா அதெல்லாம் ஒரு பவர் தாங்க ஸ்ரீ.
ம்.
அதை வந்து மேம்படுத்திக்கணும், புரியுதுங்களா?
ஆ, என்ன?
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தான். அப்ப ஏதோ ஒண்ணு அங்க நடக்குதுல்ல. நீங்க இது satori நம்மளுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணி நின்னுட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்குமா?
ஆமா
இன்னும் ப்ரெஷர் அதிகமா தானே இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமா.
ஆஹ் அதே மாதிரிதான் இதுவும். ஒவ்வொரு நான் தான் சொல்லிட்டு பாருங்களேன், ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி கொடுக்கும்.
ஆ
அதனால நீங்க தைரியமா போங்க, சரிங்களா?
ஆ சரி சரி.
ம் இப்ப நீங்க அதான் நானும் கேக்குறேன் ஒன்னே ஒண்ணு, இப்ப reiki வந்து எனக்கு யூஸ் ஆகுமான்னு கேக்குறீங்க.
ஆமா.
சடோரிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க satori நம்மளுக்கு யூஸ் ஆகுமான்னு நீங்க நினைச்சிருப்பீங்க தானே? இப்ப இந்த சடோரிக்கு போறோம் நம்மளுக்கு யூஸ் ஆகுமான்னு ஒரு நே ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நினைச்சிருப்பீங்க.
ஆ ஆ
ஆனா அந்த satori வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு யூஸ் ஆச்சா இல்லையா?
ஆமா, அது ஒரு மாதிரி யூஸ் ஆச்சு.
ஆஹ் அதே மாதிரிதாங்க ஸ்ரீ, ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொன்றும் யூஸ் ஆகும் கண்டிப்பா.
ஆ ம் சரிங்க சரி.
ம் அதனால நீங்க கண்டிப்பா போங்க, உங்களுக்கு யூஸ் தான் ஆகும். சரியா?
சரிங்க சரி.
ம் ஓகேங்க ஸ்ரீ.
ஆ சரிங்க சரி. சரி.
நான் ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னா, ஃப்ரீயா இருந்தா கூப்பிடுங்க எப்ப வேணாலும்.
ஆ ஆ சரிங்க ஸ்ரீ.
நன்றிங்க ஸ்ரீ.
ஆ நன்றிங்க ஸ்ரீ. நன்றி ஸ்ரீ.
ஆனந்தம் பொங்கட்டும்.
வண ஆனந்தம் உங்கள்கிட்ட ஸ்ரீ.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.